Vijay விட்டு சங்கீதா பிரிஞ்சு போயிட்டாங்களா? யார் சொன்னது? இந்த வீடியோவை பாருங்க. அதாவது நடிகரும் தவெக தலைவருமான விஜயுடைய மனைவி சங்கீதா சென்னை விமான நிலையம் வந்திருப்பதான தகவல்கள்லாம் வெளில வந்திருக்கு. தன்னுடைய மகன் சஞ்சயோட வரக்கூடிய புகைப்படங்கள் வைரல் ஆகிட்டு இருக்கு. விஜய் சங்கீதா விவாகரத்து அப்படின்ற மாதிரி தகவல்கள் சுற்றி வந்த நிலையில தற்போது அவங்க லண்டன்ல இருக்கிற மாதிரியும் சென்னைக்கு வந்திருக்க மாதிரியும் செய்திகள் போயிட்டு இருக்கு. தமிழ் திரையுலகுல முன்னணி நடிகரா இருக்கவர் தான் விஜய். இவருக்கு பெரியவங்கல இருந்து குழந்தைகள் வரைக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. சினிமா படங்கள்ல நடிச்ச சமயத்துல இவரை திருமணம் செஞ்சுக்க ஏராளமான ரசிகைகள் கடிதம்லாம் எழுதி வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தற்போது பாத்தீங்கன்னா விஜய் சினிமா துறையில கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாலும் அரசியல்லையும் கால் பதிச்சிருக்காரு. தற்போது வரைக்கும் வெற்றியா தான் போயிட்டு இருக்கு. அரசியல் அப்படின்னு சொன்னா வாக்கு சதவீதம் முக்கியம் அப்படின்றது மாதிரி தேர்தலில் அந்த கட்சிக்கு என்ன மாதிரியான வாக்கு வருதுன்றதை பொறுத்து தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். வெற்றி பெற முடியுமா அப்படின்றத துல்லியமா பார்க்கலாம். ஆக்டர் விஜயை நிறைய பேர் திருமணம் செய்ய போட்டி போட்டு இருந்த நிலையில அவருடைய இலங்கை ரசிகை சங்கீதாவுக்கும் அவருக்கும் திருமணமாச்சு. இவங்களுக்கு ஒரு மகன் ஜோசப் சஞ்சய் இருக்காரு. அது மட்டும் இல்லாம மகள் திவ்யா சாஷா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே லண்டன்ல இருக்காங்க. விஜயோட படப்பிடிப்பு விழா, அதே மாதிரி திருமண விழா உள்ளிட்ட விழாக்களுக்கு விஜயுடன் சங்கீதாவை பார்த்து காண முடியுது. கண்டிப்பா சொல்லணும்னா விஜய் கட்சி தொடங்கின சமயத்திலயா இருக்கட்டும், ரெண்டு மாநாடு சமயத்திலையும் சங்கீதா இல்லவே இல்லை விழாக்கள்ல. விஜய் மீது இதனால அதிருப்தியில தான் இருக்காங்க சங்கீதா அப்படின்ற மாதிரி சொல்ல வருது. தன்னுடைய கணவர் விஜய் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்னு தெரியல. விஜய் பாத்தீங்கன்னா மனக்கசப்பு ஏற்பட்டு தன்னுடைய மகள் மகனோட லண்டன்ல வசிச்சு வராங்க அவங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் வீட்டுல அவங்க மட்டும்தான் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில சங்கீதாவை மகன் ஜோசப்போட சென்னை விமான நிலையத்துல இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. இந்த புகைப்படங்கள் சங்கீதா விஜய் யாருடன் இருக்காங்க அப்படின்னு தெரியல. அதாவது சங்கீதா விஜய் யாருடன் இருக்காங்க அப்படின்றது தெரியல. பேசிட்டு போறது சஞ்சய் அப்படின்னு மட்டும் தெரியுது. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த புகைப்படம் வைரல் ஆயிட்டே போகுது. ஸோ இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக இருக்காங்களா, விஜயும் சங்கீதாவும் சேருவாங்களா, இல்ல சேர்ந்து இருக்காங்களா, பிரிஞ்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியல. சென்னை விமான நிலையத்துல எந்த சந்தேகமும் எழல. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், விஜய் சங்கீதாவுடைய மகன் ஜேசன் சஞ்சய் இருக்கார் இல்லையா, ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இது தொடர்பான படப்பிடிப்பெல்லாம் நடந்துட்டு இருக்கு. வெளிநாட்டுல திரைப்பட கல்லூரியில படிச்ச ஜேசன் தற்போது தமிழ்ல இயக்குறதுலயும் ஆர்வம் காட்டிட்டு இருக்காரு. சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.